Hakala பூங்கா. வாங்க மேலே கிளம்புவோம், மேலே போவோமா? இதுதான் இந்த ஹக்கலை. பார்த்தீங்கன்னா இது பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்தோம்னாக்கா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. இது வந்து ரோசா தோட்டம், ரோஸ் கார்டன். சைட்லலாம் மற்ற மற்ற பூக்கள்லாம் இருக்குது. இதுதான் Hakala garden.
மாதிரி தான் இருக்குது. இது ஒரு
ரோஸ் மாதிரி தான் இருக்குது, ஆனால் ஒசரமாக இருக்குது, மரமாக இருக்குது, பிளாஸ்டிக்கில் செஞ்ச மாதிரியே.
தான் தொங்குது.
இது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், இது என்ன பூண்டு? நண்பா, நம்ம நூரலியா வந்துட்டோம். நூரலியாலேருந்து பதுல்ல ரோட்டில் ஹக்கடைன்னு ஒரு கார்டன் இருக்குது, ஹக்கடை கார்டன் சொல்லிட்டு. இந்த பாருங்கள், இது மேலே தான் போகணும், இதுதான் வழி, உள்ளே மேலே போகணும். வாங்க சும்மா மேலே போவோம், அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிப்போம். உள்ளுக்குள்ளே போவோம். ஜசீமா வண்டி நிப்பாட்டி வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. சும்மா கிரெட்டு கிரெட்டுன்னு முடிச்சிடுவோம். தாவரவியல் பூங்கா வாகன தரிப்பிடம் முன்னால் வாகனம் தரித்தல் இலவசம். இதுதான் நினைக்கிறேன். இதுதான் நம்ம அந்த பூங்காவுக்கு வந்திருக்கிறோம். சீதா அம்மன் கோயிலுக்கு முன்னால் இந்த பூங்கா இருக்குது. ஒரு 200-300 கிலோமீட்டருக்கு தள்ளி தான் இந்த பூங்கா இருக்குது. இந்த பூங்காவோட பேர் வந்து இந்த பாருங்கள், ஜூம் பண்ணுறேன், ஹக்கலை பூங்கா. வாங்க மேலே கிளம்புவோம், மேலே போவோமா? இதுதான் இந்த ஹக்கலை பூங்காவுக்கு போகிற வழி. நூரலியா வர்றவங்க கட்டாயம் இந்த ஹக்கலை, இந்த பாருங்கள் ஹக்கலை பூங்கா, இந்த பூங்காவுக்கு கட்டாயம் விசிட் பண்ணுங்க. அமைதியாக இருக்குது. ஒரு ஆளுக்கு வந்து 240 ரூபா டிக்கெட்டு, டூரிஸ்ட்டுக்கு வந்து 3500 ரூபா. ஆமாப்பா அப்படி சொல்கிறாங்க, நெருப்பு வேலை டூரிஸ்ட்டுக்கு. பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இது பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வந்தோம்னாக்கா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான ஏரியா. இதுதான் ஹக்கலை பூங்கா. பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இது வந்து 5 மணியோட 5 மணியோட இந்த பூங்கா வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்திருக்கிறது மணி 2:30, 2:45 ஆச்சு.
பூந்தோட்டத்தை சுத்தமாகவும் அழகாகவும் வைப்பது ஒத்துழைக்கவும். எப்படி தமிழில் சூப்பர். இந்த பூங்கா வந்து ஏற்ற நண்பா, மேலே ஏறணும், கொஞ்சம் மூச்சு வாங்கும், நடந்தால் சரியாயிரும். இது வந்து ரோசா தோட்டம், ரோஸ் கார்டன். ஆ, இந்த பாருங்க, இதுதான் ரோசா தோட்டம். எப்படி இது ஒரு வெள்ளை ரோஸு, ரெட் ரோஸ். ரோசால நல்லா மணமாக இருப்பா, நல்லா மணமாக மணக்குது ரோசா. இந்த ஹக்கல கார்டனுள்ள ரோசா தோட்டம். இது ரோசா தோட்டம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரோசா தோட்டம் இங்கே இருக்குது. சைட்லலாம் மற்ற மற்ற பூக்கள்லாம் இருக்குது. இதுதான் ஹக்கல கார்டன். பாருங்கள் எப்படி எப்படி எல்லா பூக்களும் இருக்குப்பா. பரவாயில்ல ஸ்பெசியோ. இதுதான் ஹக்கல ரோசா தோட்டத்துடைய உட்பகுதி. இதுதான் ரோசா தோட்டம். எப்படி சூப்பராக இருக்கா. இன்றைக்கி வந்து லீவு நாளாம். ஓ எஸ், இன்றைக்கி லீவு நாளுங்கிறதுனால கூட்டம் வந்து அவ்வளோக்கு இல்லை காலையில். இனிமேல் தான் அந்தி படம் தான் வருவாங்களோ. இது 5 மணிக்கு பூட்டுறேன்னு சொல்கிறாங்களே. எப்படி எப்படி பல பல கலர்களில் ரோசாக்கள் நட்டுருக்குறாங்க இந்த ஹக்கல கார்டனில். இன்னும் மேலே போகணும். எல்லாம் ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஓ எஸ், நம்மளும் நடப்போம்.
Hakala garden, நூரலியாவில் உள்ள Hakala கார்டன். இந்த பாருங்கள், இது என்ன மரம்? இது ரோசா மாதிரி தான் இருக்குது. இது ஒரு ரோஸ் மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒசரமாக இருக்குது, மரமாக இருக்குது. ரோஸ் வந்து இவ்வளோ மரம்லாம் இருக்கும். பாருங்கள், இது என்ன மரம்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ் நண்பா. இது இங்கிட்டு வெளியாகிறது. இன்னும் நிறையா இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பாருங்கள், நிறைய இடங்கள் இருக்குது பார்க்குறதுக்கு. நம்ம டைம் இல்லாததுனால நம்ம வந்து கிளம்பிடுவோம். அண்ணன் பூச்செடிக்கு மாதிரி தண்ணி அடிக்கிறாரு. எப்படி Hakala கார்டன். நம்ம அந்த வழியாக தான் அப்படியே மேலே கீழேருந்து வந்தோம். அப்படியே மேலே ஏறி இப்படி பூக்கள்லாம் பல பல ஜாதிகளில் பூக்கள்லாம் நிறையா இருக்குது. ஆமாம், இந்த நூரலியாவில் Hakala கார்டன் ஃபேமஸ். நூரலியாவுக்கு வர்றவங்க இதை மிஸ் பண்ணிட வேணாம். கண்ணாடி வீடு. என்ன கண்ணாடி வீடு? என்ன கண்ணாடி வீடு? இதுதான் கண்ணாடி வீடா? கண்ணாடி வீடுக்குள்ளே கார்டன். ஓகே, சூப்பராக இருக்குது. பூக்களை தொடுவதும் பறிப்பதும் தடை செய்யப்பட்டுள்ளது. வணக்கண்ணா. எப்படி கண்ணாடி வீடுக்குள்ளே வெறும் பூக்கள். இங்கிட்டு வந்த வழியே போயிடுவோம். இங்கே பாருங்க, இது ஒரு பூ. எப்படி முத்து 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 முத்தாக தொங்குது, பிளாஸ்டிக்கில் செஞ்ச மாதிரியே. இது தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், இது என்ன பூண்டு? இந்த இங்கேயும் தொங்குது மேலே. இது நம்ம இங்கே இருக்குது, குவைத்தில் இருக்குது. இது பார்த்துருக்குறோம். ஆனால் இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த நான் இது பார்க்குறேன். எப்படி பிளாஸ்டிக் மாதிரி முத்து முத்தாக இருக்குல்ல.
ஓகே, கண்ணாடி மாளிகை. பை பாய். கண்ணாடி மாளிகைக்கு வருவோம். பூச்செடியை அப்படியே செவத்தில் அப்படியே நாட்டிருக்கிறாங்க. அதாவது வந்து இந்த அதோடைய பிளாஸ்டிக்கில் நாட்டு எப்படி இருக்குது பாருங்கள். எப்படி அழகாக இருக்கா? இந்த பில்டிங் ஃபுல்லாக நாட்டியிருக்கிறாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா ஹக்கலை. இது ஹார்ட் ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா? ஹார்ட் ஷேப்பில் அந்த வெல்வெட் பூவை வந்து சென்டரில் கொடுத்துருக்காங்க. அந்த செடியை ஹார்ட் ஷேப்பில். இது ஒரு சின்ன ஹார்ட் மாதிரி தெரியுது. ஆனால் இதுதான் கொஞ்சம் பெரிய ஹார்ட்டு. எப்படி தெரியுதா உங்களுக்கு? சூப்பராக இருக்குல்ல? செவத்துலேயே அப்படியே அந்த பூவை அப்படியே நட்டுருக்குறாங்க. செம்மையாக இருக்குல்ல? இங்கேருந்து அடிப்போம். ஜப்பான் தோட்டம், வனப்பகுதி, சிங்கோன மரம், குன்று பூந்தோட்டம், பண்ணத்தோட்டம், மூலிகை தோட்டம். எங்கே பாருங்க மூலிகை தோட்டம்? வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குல்ல? மேலேருந்து பார்த்தா தான் வியூஸ் செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எப்படி நல்லா இருக்குல்ல? வா, எப்படி தோட்டம், பூந்தோட்டம், காடு மாதிரி இருக்குது பூந்தோட்டம். பார்க்க அப்படியே ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. அண்டாக்கா இதெல்லாம் பூந்தோட்டம். இது எல்லாமே பூந்தோட்டம். இங்கே பாருங்கள், காடு மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. தெரியுதா? இந்த மரம் இந்த தோட்டத்துக்குள்ளே இருக்குது. இது பல வருஷத்துடைய மரமாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். டேங்கப்பா, சரி ஹைட்டும் கூட அதே மாதிரி நல்லா தடிப்போம். இது என்ன மரம்னு தெரியலை. அண்ணா இங்கே உலகத்தில் இல்லாத மரம் தான்ப்பா இங்கே இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அப்பா, ஹக்கலை தோட்டம் பார்த்தாச்சு. ஓகே, முடிவுக்கு வந்துட்டோம். இன்னும் நிறைய பார்க்க இருக்குது, ஆனாக்கா டைம் இல்லை. அதனால் இதோடு நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் கட்டாயம் நான் இன்டர்ன் பண்ணுவேன், வருவேன். இது பார்க்க சொல்ல ஏதோ இருட்டாக இருக்குது. ஆனால் உள்ளுக்கு மேலே நடந்து போனால் இது ஒரு தோட்டத்துக்கு போகிற வழி தான் இது. எப்படி இது என்ன பூ இது? ப்ளீஸ் நண்பர் பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுவோம். இது என்ன பூ பாருங்கள். இந்த பூவை பஞ்சு மாதிரி இருக்குது, பஞ்சு பூ மாதிரி.
எக்ஸிட் வெளியாகிட்டோம். பார்த்தீங்களா? இதுக்குள்ளே தான் நம்ம புள்ள அப்படியே போயிட்டு அப்படியே சுற்றி அப்படியே இதுக்குள்ளே வந்தோம். இதுக்குள்ளே வந்துட்டு நம்ம இங்கே வெளியாகிட்டோம். வெளியாக போகிறோம். கடைசி இன்னும் நிறையா பிடிக்கிறதுக்கு இருக்குது இடங்கள் உள்ளுக்குள்ளே. ஆனால் நான் பாதி இடங்கள் நான் போகலை. இந்த சீதா அம்மன் கோயிலை நம்ம வந்து கவர் பண்ணுறதுனால டைம் பத்தாது. ஏன்னா அந்த கோயிலை சீக்கிரம் பூட்டிடுவாங்களாம். மக்கள் எல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க, வெளியாகிட்டு இருக்கிறாங்க. பார்ப்போம். ஓகே நண்பா, Hakala garden நம்ம பார்த்தோம். எக்கச்சக்க பூ சொல்லி மாலாது அந்த மாதிரி இருக்குது. நிறையா இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், பின்னாலையும் பாருங்கள், பல பல வெரைட்டிகள் இருக்குது. இந்த பூவெல்லாம் நான் வந்து பார்த்ததே கிடையாது. என்னென்ன பூன்னு தெரியல, பேரே தெரியல. ஒரு ஒரு பூக்கு என்னென்ன பேருன்னு தெரியல. அதே மாதிரி பாருங்கள், இந்த இதெல்லாம் பாருங்கள், இந்த புல் செடி மாதிரிலாம் இருக்குது, என்னென்னு தெரியல. ஆனால் இது என்ன தெரியுமா, நம்ம குவைத்தில் இந்த நம்ம ஏதாவது பூ டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு புல் மாதிரி ஒன்று வைப்பாங்க தெரியுமா, அந்த புல் தலைவா இது. இந்த பார் தலைவா, அந்த புல்லு தான். நல்லா பார். இது காசு எடுப்பான்னு ஒரு கணக்கு இங்கே இந்த கேட்குற கணக்கில் கிடக்குது. ஓகே நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் பல வீடியோக்களோட உங்களை இந்த ட்ரிப்பில், இன்டர்நேஷ்னல் ஃபஸ்ட்டு டூர் ட்ரிப்பில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் அசத்துறேன். அடுத்து வாங்க சீதா அம்மன் கோயிலுக்கு போயிடுவோம். அதுக்கு அடுத்து வந்து படகு சவாரி இருக்குது. டைம் இல்லை, டக்குன்னு நம்ம முடிக்கணும். அடுத்து நாளைக்கெல்லாம் வேறு ஒரு இருக்குது. ஏண்டாக்கா வெயில் இப்போ தான் 2 நாள் அடிக்குது, மற்ற நாள் எல்லாம் மழை பெஞ்சு மனுஷனை நாசம் பண்ணிருச்சு. ஓகே நண்பா, முடிச்சுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Settai traveller, நான் உங்கள் சேட்டை. நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்குன்னு ஆண்டவன்ட்ட துவா கேட்குறேன். Thank you.